வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லட்சுமி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து ரெண்டாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறது மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது பக்காவாக இருக்கும். அதே நேரத்தில் இப்போ வந்து முதல்ல வந்து பொது பலன்கள் வரும், அதுக்கப்புறம் தசாபுத்தி பலன்கள் வரும். உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரம் நடக்குதோ ஸோ அதையும் வந்து மிங்கிள் பண்ணி போகும், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மீனராசி மீனராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி குரு குரு வந்து மூன்றில் இருக்கிறார். ஸோ பத்தாம் தேதி மூன்றிலும் தொழில் தொழில் சார்ந்த விஷயங்களால புதிய ஒப்பந்தங்கள் வருவதற்கான வாய்ப்பு, கடன் பத்திரங்கள் ஏதாவது கடன் கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கடன் வந்து சைன் ஆகி உங்களுக்கு கடன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். புதிய தொழில் வாய்ப்புகள், தொழிலாளருக்கு வந்து புதிய இடங்களில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அது நல்ல விஷயம்தான். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராசியிலே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருக்குது. செவ்வாய் வந்து இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியாக இருக்கும்போது வெளிநாடு செல்கின்ற வாய்ப்புகள் சில பேருக்கு கிடைக்கும். வெளி மாநிலங்கள், வெளி நாடுகளுக்கு ட்ராவல் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது புதனுடைய சாதனமும் அது சிறப்பாக நடப்பதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மூன்றாம் அதிபதி இடத்துல வந்து சுக்கிரன் இருக்குது. ஸோ மூன்று எட்டாம் அதிபதி வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது கம்யூனிகேஷன்ஸ் ஏதாச்சும் வந்து ஆன்லைன் வியாபாரங்கள்லாம் பண்ணால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். ஏதாவது ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடும்போது ஒன்றுக்கு நாலு வாட்டி படித்து பார்த்து கையெழுத்து போகணும். இளைய சகோதர சார்ந்த விஷயம் நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் இருக்கணும். வேலையில் வந்து ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். ஏன்னா ஏன்னா வந்து சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சூரியனை சார்ந்த போது அதுவும் ஆறாம் இடத்துல போகும்போது எட்டு மூணு எட்டாம் அதிபதி வந்து ஆறில் போகும்போது ட்ராவலில் வந்து ஏதாச்சும் நமக்கு ஆக்சிடென்ட் ஆகிறதோ நம்ம பொருட்கள் தொலைவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஒரு காலகட்டங்கள். நான்காம் அதிபதி மற்றும் ஏழாம் அதிபதியான புதன் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டில் இருக்கும்போது சொத்துக்களாம் நல்ல லாபங்கள், கணவன் மனைவி உறவுகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். புதிய ஏதாவது திருமண ஏற்பாடுகள் நடத்துவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதில் வந்து நல்ல விஷயம். பட் இருந்தாலும் அது வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் ஒரு ரெண்டு மூணு நாள் மட்டும் சின்னதாக ஒரு மன உளைச்சல் இருக்கும், அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐ ஐந்தாம் அதிபதி சந்திரன் வந்து சிறப்பான பலன்களை கொடுக்கும். நல்ல லாபங்கள், நல்ல விஷயங்களும், குழந்தைகளால் வந்து ஒரு சீட்டு கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பூர்வீகம் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப சந்தோஷத்தையும் குதூகலையும் கொடுப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஆறாம் அதிபதி சூரியன் வந்து மூன்றில் இருக்கும்போது அது நல்ல விஷயம், நல்ல ஏற்றங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ நல்ல விஷயங்கள். பட் வேலையில் வந்து கொஞ்சம் மன உளைச்சலையும் கொஞ்சம் வேலை பளுக்களையும் அதுவும் அதிகமாக கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் பார்த்து நடக்கணும். வேலை சில பேர் வந்து கடன் அடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஸோ ஒரு ஏதாச்சும் ஒரு இதை பண்ணி நம்ம அந்த கடன் அடைச்சணுன்றவங்க கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏழாம் அதிபதியான புதன், ஸோ ஏழாம் அதிபதி புதன் வந்து இரண்டில் இருக்கும்போது கணவன் மனைவி உறவு ரொம்ப சிறப்பாக இருக்கும். திருமணம் சார்ந்த உறவெல்லாம் வந்து கூடி வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. எட்டாம் அதிபதி மூன்றில் இருக்கும்போது எங்கன்னா வாக்கு கொடுத்து மாட்டிப்பீங்க, நான் இதை நான் பண்ணித்தரேன்னு சொல்லிட்டு அப்புறம் பண்ண முடியலன்னு சொல்லி மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு கை கூடுவதற்கான வாய்ப்பெல்லாம் நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி ஃபேமிலியோடு வந்து ஒரு ட்ரிப்பு போகிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. பத்தாம் அதிபதியான குரு பத்தாம் அதிபதியான குரு வந்து மூன்றில் இருக்கும்போது நல்ல விஷயம், நல்ல ஏற்றங்களை கொடுக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியான விஷயங்கள் கடன்கள் கேட்டீங்கன்னா அந்த கடன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் மூலியமாக பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது.
அதுக்கப்புறம் பதினொன்றாம் அதிபதி சனி வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது நல்ல லாபங்கள் கிடைச்சாலும் அதுக்கான செலவுகள் ஜாஸ்தி இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும். நிறைய அலைச்சல்கள் சில பேருக்கு இருக்கும். வெளி மாநிலங்கள் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்த பொது பலன்கள். இப்போ வந்து தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ மீன லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி சூரியன் வந்து மூன்றிலிருந்து ஆறாம் இடம் வேலையில் நிறைய மாற்றங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வேலையில் வந்து அங்கங்கே மாறுறது, கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கிற வாய்ப்பும் நிறைய இருக்குது. சில பேர் வந்து வேறு வேலை மாறி இல்லாமல் எண்ணங்களையும் தோன்றிடும். ஸோ அதை கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஸோ மீன லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி நடக்கும். சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ரீதியில் போகும்போது நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்களும், சின்ன சின்ன அலைச்சல்களை கொடுக்க முடியல, அதெல்லாம் லாபமாக மாறுவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மீன லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்த செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலே இருந்து அது ஒன்பதாம் இடம் அதிபதியாக பிரிந்த தந்தை, அதாவது அப்பா சண்டை போட்டுருந்தா உங்கள்கிட்ட வந்து சேருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ மற்றபடி வந்து வெளிநாடு செல்லணுன்றவங்க இந்த ஆசை நிறைவேறுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. மீன லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி ராகு வந்து உங்களுக்கு ராசியிலே இருந்து புதனுடைய சாரத்தில் இருக்கும்போது கணவன் மனைவி உறவுலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. பேச்சு மூலியமாக வக்கீல், அட்வொகேட் இந்த மாதிரி தொழிலில் இருக்கவங்களுக்கு சிறப்பான பலன்கள் வரும். பட் இருந்தாலும் சின்னதாக ஒரு மன உளைச்சலும், ஏன்னா வந்து புதன் வந்து சுக்கிரனுடைய சாரத்தை போகிற இந்த ஒரு ரெண்டு மூணு நாட்கள் கொஞ்சம் வந்து கவனமாக இருக்கணும். மற்றபடி வேறு ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மீன லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்த ஏழில் வந்து உள்ள கேது வந்து உங்களுக்கு சந்திரனுடைய சாதனம் குழந்தைகள் சம்பந்தமான விஷயம் சின்னதாக கடன் வாங்குறதுக்கான நிர்பந்தங்கள் ஏற்படலாம். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து வாங்கிக்கோங்க. மீன லக்னமாக வந்து சுக்கிர தசாபுத்தி அந்த மூன்று எட்டாம் அதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு வந்து மூன்றில் ஆட்சி பலத்தோடு இருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அது சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது குழந்தைகள் குழந்தைகள் சம்பந்தமான விஷயம் சின்னதாக ஒரு மன எழுச்சி கொஞ்சம் வந்து ஒரு சலசலப்பை ஏற்படுத்தும். கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஏன்னா வந்து சுக்கிரன் மூன்று எட்டாம் அதிபதி ஏதாச்சும் இல்யூஷன்லேயே போவீங்க. மூணுன்றது வந்து நிறைய சந்தேகங்களை ஏற்படுத்தும். இப்படி இருக்குது அப்படி இருக்குங்கிற மாதிரி எண்ணங்கள். அதுவும் வேலையில் வந்து பார்த்திங்கன்னா வேலைன்றதை விட குழந்தைகளை நினச்சி ரொம்ப வருத்தப்படுறது, குழந்தைகளோட லைஃப் இப்படி ஆகிடுமா அப்படின்ற ஒரு கற்பனையில் வந்து ரொம்ப வருத்தப்படுவீங்க. அதெல்லாம் தூக்கி ஓரம் போடுங்க. குழந்தைங்க வந்து வளர்ந்துச்சுன்னா அது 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 வேலையை பார்க்க போகுது. அவங்களோட வாழ்க்கையை வந்து நீங்கள் வருத்தப்பட்டு ஒன்றும் ஆக போகிறதுங்கிறத மைண்டில் ஏற்றிக்கிட்டா ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாது. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் ஒன்றா பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க. ஸோ மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ நல்ல விஷயம்னா பிரார்த்தனை பண்ணுங்கள். டிப் ஆஃப் the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது மாத்ரு தோஷம். ஸோ மாத்ரு தோஷம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நான்காம் அதிபதி சந்திரன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு எட்டாம் அதிபதியோட இணைந்திருப்பது. அது மட்டும் இல்லாமல் பாதகாதிபதியோட தொடர்பில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கிறதுனா கண்டிப்பாக அது வந்து மாத்ரு தோஷம்னு சொல்லுவோம். ஸோ ஆறு எட்டாம் அதிபதிங்கிறது துஸ்தான அதிபதியோட ஒரு நான்காம் அதிபதின்றது வந்து அது ஒரு தோஷம்தான். அதேமாதிரி காரகாதிபதி தாயாருடைய காரகன்றது சந்திரனை குறிக்கும். ஸோ சந்திரனுடைய குறிக்கிற கிரகங்களோட ஆறு எட்டாம் அதிபதி சேர்றதோ இல்லை ஒரு பாதகாதிபதி சேர்றதோ வந்து உங்களுக்கு மாத்திரு தோஷத்தை ஏற்படுத்தும். ஸோ இது எந்த மாதிரி விஷயங்களை பண்ணும்போது அம்மா அம்மா சார்ந்த உறவுகளால் வந்து அவங்க ஏதோ பண்ணதை வந்து நம்ம வந்து தாங்கி வந்திருப்போம். அந்த கர்மா நம்ம தலையில் உட்காந்து நம்மளை டென்ஷன் படுத்துதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ இவ்வளோ தான், வேறு ஒன்றும் கிடையாது. என்ன பண்ணியிருப்பாங்க, சொத்துக்காக எதாவது போட்டு தள்ளியிருப்பாங்க அந்த காலத்தில். அதெல்லாம் என்ன தெரிய போகுது, காட்டுக்குள்ளே வச்சு புதைச்சது இதெல்லாம் வந்து ஏகப்பட்டது இருக்குது. ஸோ இந்த கர்மாலாம் யாருக்கு தெரியாதுன்றோம், பட் அந்த ஆன்மா வந்து நம்மளோட ட்ராவல் பண்ணி டென்ஷன் படுத்தி விட்டுரும். ஸோ உதாரணம் சொல்ல போனால் நான்காம் அதிபதியோட ஒரு மாந்தி தொடர்போ இல்லை சந்திரனுடைய மாந்தி தொடர்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து அந்த மாந்திங்கிற ஒரு விஷயம் வந்தாலே வந்து நீங்கள் அமாவாசைக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அந்த தோஷம் விலக ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி கண்டினியூஸாக பண்ணும்போது நமக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு மூ மூவ் ஆகுது நல்லா தெளிவாக புரியும். ஸோ இது ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் ஜென்ரலாகவே ஒரு நான்காம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா பாதகாதிபதியும் அதுவே வந்துடும். ஸோ அது வந்து கே பார்த்திங்கன்னா மகர லக்னத்துக்கு வரும். பார்த்திங்கன்னா மகர லக்னத்துக்கு வந்து நான்காம் அதிபதியே பாதகாதிபதியும். ஸோ அது என்ன ஆகும்னா அம்மாவுடைய ஓவர் செல்லமே வந்து பிள்ளையை கெடுத்து விடும். ஸோ அம்மா ஏதோ சொல்லி வளர்க்குறது பிள்ளையை கெடுத்து விடும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கடக லக்னம். ஸோ கடக லக்னத்துக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகராசி கடக லக்னத்துக்கு வந்து நான்காம் அதிபதியும் பாதகாதிபதி. ஸோ இந்த மாதிரி ஒரே ராசி வந்து பாதகாதிபதியோட தொடர்பு இருக்கும்போது அவங்களுடைய கொடுக்குற அதீதமான பாசங்களை அவங்களை கவுத்துட்டு வந்துட்டோம். உண்மையான விஷயம். ஸோ அதனால் இந்த மாதிரி தோஷங்கள் இருக்கிறது, அந்த மாதிரி பாதகாதிபதி ஆறு எட்டாம் அதிபதியோட தொடர்பு இருக்கிறவர்கள் என்ன செய்யலாம் அப்படிங்கிறது தான். அதுக்கான பரிகாரம் என்னென்னா அன்னதானம் தாங்க. ஏன்னா சந்திரனுங்கிறது வந்து ஒரு அன்னதானம். ஸோ அன்ன அன்னங்கள் வந்து நீங்கள் கொடுக்குறது, யாருக்காச்சும் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு வாங்க. ஸோ அது வந்து எந்த காலத்தில் வந்து நான் சாப்பாடு வாங்கி கொடுக்கணும், உங்களது பாதகாதிபதி யாருன்னு பாருங்கள். இப்போ செவ்வாய்னா செவ்வாய்க்கிழமையில போடுங்க. ஸோ உங்களுக்கு சப்போஸ் சந்திரனே வந்து நான்காம் அதிபதியாக வருதுன்னா திங்கக்கிழமையில் வந்து யாருக்காச்சும் சாப்பாடு வாங்கி கொடுத்துருவாங்க. ஏன்னா நம்மளால் வந்து ஃபுல்லாலாம் நம்மளால் சாப்பாடு வாங்கி கொடுக்க சொன்னீங்கன்னா டென்ஷன் ஆயிடுவாங்க. அதோட பெஸ்ட்டு என்னென்னா ஏதாவது அனாதாசிரமத்துக்கு ஒரு மூட்டை அரிசி வாங்கி போட்டு போயிட்டே இருங்க. ஆயிரத்தி இரநூறுவா ஆயிரரூவா வரும். ஆயிரத்தி ஐநூறுரூவா அழகாக நல்ல அரிசியாக வாங்கி போட்டு சாப்பிட்டோன்னு விட்டு போயிடுங்க. நீங்கள் ஒன்றும் இல்லை, உங்கள் அரிசி அவங்க சமைக்க சமைக்க அந்த கர்மா கிளியர் ஆகும். ரொம்ப ஈஸியான மெத்தடு, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி விஷயங்களை பண்ணி கொடுத்துட்டு போனீங்கனாலே போதும். இல்லை பருப்பு வாங்கி கொடுத்துட்டு போங்க. ஸோ அந்தந்த காரகத்துக்கு தகுந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அதாகும். இல்லைங்க எனக்கு சாப்பாடெலாம் இது பண்ணலாம் விற்று விடுவாங்க ஃப்ராடு பசங்கள்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நினைக்கிறவங்க வந்து என்ன பண்ணலாம்னா ஏதாச்சும் நோட்டு புஸ்தகம் வாங்கிட்டு வாங்க. இப்போ வந்து குழந்தைங்களாம் ஸ்கூலுக்குலாம் போகுது இல்லையா? ஸோ ஏதாச்சும் துணிமணி வாங்கி கொடுங்க. யூனிஃபார்ம் வாங்க முடியாத குழந்தைகளை யூனிஃபார்ம் வாங்கி வாங்கி கொடுக்குறது, நோட்டு புத்தகங்கள் கல்வி புத்தகங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா இந்த மாத தோஷம் கண்டிப்பாக போயிடுங்க. ஸோ அதனால் இந்த தோஷங்கள் வரணும்னா ஒன்று சாப்பாடு, இல்லைன்னா புத்தகம். ஸோ இதை வாங்கி கொடுத்தீங்கனாலே வந்து உங்கள் தோஷம் விலகி எல்லாம் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக ஏற்படுத்துன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்குன்னா பிரார்த்தனை அவசியம். நல்ல விஷயங்கள் பண்ணுங்க சொல்லி உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.